நமது புராணம் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இப்பவும் 6/3/2026 வெள்ளிக்கிழமை அன்று காலை மணி 8:24 வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பிரவேசிக்கிறார். ஒரு சனி பெயர்ச்சின்னு வந்தாக்க 9 ராசிக்கு சுமாரான பலனும் 3 ராசிக்கு சிறப்பான பலனும் இருக்கும். அப்படி பார்க்கும்போது மகர ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு சனி போறாரு. அதனால சிறப்பான பலன்கள். ஏண்டா ஏழை சனியால இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டிருப்பாங்கல்ல, அந்த சனிக்கெல்லாம் போகும்போது கொடுத்துட்டு போவார் சொல்லுவாங்க இல்லையா? அது சனி ஏழரை சனியை விட்டு அவர் போறாரு இல்லையா, அவர் இன்னுமே அள்ளி கொடுப்பார். அதனால மகர ராசிக்காரங்கெல்லாம் 3ஆம் இடத்துல சனி சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்க போறார். அடுத்தது ரிஷப ராசிக்காரங்களுக்கு, ரிஷப ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி. இது அவங்க வந்து வேலையில உத்தியோகத்துல 10ஆம் இடத்துல சனி இருந்து ரொம்ப கஷ்டங்கள், அல்லல்கள், வேலையில இடம் மாற்றம், வேலை போல அதிகமா இருக்கிறது, ஒரு 4 பேர் வேலை சேர்த்து பாக்குறது அப்படின்னு வேலையில டென்ஷன் அப்படின்னு பிரச்சனைகள்லாம் இருந்துட்டு இருந்தது. அதெல்லாம் மாறி இந்த சனி பகவான் 11ஆம் இடத்துக்கு ரொம்ப அனுகூலமா வர்றார். தனஸ்தானம் ரொம்ப சிறப்பான பொருளாதாரம் எல்லாம் ரொம்ப சிறப்பாகும், ரொம்ப பிரமாதமா இருக்கும். 11ஆம் இடத்துல சனி. துலாம் ராசி, துலாம் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் வர்றாரு. அதுவும் சிறப்பான இடம். ஏற்கனவே குரு 9ஆம் இடத்துல சிறப்பா இருக்காரு. சனி பகவான் தான் 5ஆம் இடத்துல இருந்தாரு. 5ஆம் இடத்துல இருந்ததுனால என்னன்னா புத்திரர்கள் வகையில ஏதாவது கவலையோ அதனால செலவோ இப்படி எல்லாம் இருந்துருக்கும். அதெல்லாம் மாறி திருப்திகரமான இது வரும். பொருளாதார ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆக இந்த மகர ராசி, ரிஷப ராசி, துலாம் ராசி இந்த 3 ராசிக்கும் குரு சனி பகவான் ரொம்ப நல்ல இடத்துக்கு வர்றார், சிறப்பாகவே இருக்கு. மற்ற ராசிகள்லாம் மேஷ ராசி, மேஷ ராசின்னு இருக்குன்னா 12ஆம் இடம் விரயஸ்தானத்துக்கு சனி பகவான் வர்றாரு. கொஞ்சம் விரய செலவெல்லாம் கொடுப்பாரு தான். இருந்தாலும் குரு பகவான் எங்க இருக்காரு? 3ஆம் இடம். அதனால 3ஆம் இடம் இப்ப இருக்காரு. அடுத்தது 4ஆம் இடம் போவார். இதெல்லாம் பரவாயில்ல, ஓரளவு சுமாரான இடம். சிறப்பான இடம் இல்லைனாலும் பரவாயில்ல, சுமாரான இடம். சனி பகவான் விரய செலவெல்லாம் கொடுப்பாருனாலும் அவர் குரு வீட்டுல வந்திருக்காரு இல்லையா, அதனால பெருசாலாம் கொடுக்க மாட்டார், கொஞ்சம் விரயங்கள் கொடுப்பாரு, அவ்வளவுதான். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்க வேண்டியதுதான். அடுத்து ரிஷப ராசி கேட்க வேண்டாம். 11ஆம் இடத்துல அனுகூலமா சனி வர்றார், ரொம்ப சிறப்பான பலன் சொல்லியிருக்கோம். அடுத்தது மிதுன ராசிக்காரங்களுக்கு, மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த 10ஆம் இடத்துக்கு சனி வர்றார். அதாவது பதவி தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடம். அதுல 10ஆம் இடத்துக்கு சனி வந்தா என்ன செய்யும்? அதாவது வேலை செய்யற உத்தியோகத்துல ஏதாவது கொஞ்சம் இதா இருக்கும், பிரச்சனை அதிகமா இருக்கலாம், வேலை போல அதிகமா இருக்கலாம், இடம் மாறி அதனால கஷ்டமா இருக்கலாம், அதனால அலைச்சல், இப்படிலாம் வேலை உத்தியோகம் வியாபாரம் இதெல்லாம் கொஞ்சம் சிறு பிரச்சனைகள்லாம் இருக்கும். என்றாலும் இந்த குரு பகவான் என்ன செய்யறாரு? இப்ப மிதுன ராசியில இருக்காரா, அவரு கடக ராசிக்கு போவார். எப்ப? மே மாசம். மே மாசம் குரு பயிற்சி ஆகும்போது குரு 2ஆம் இடத்துக்கு போறாரு. அதனால அந்த கஷ்டத்துல அவர் குறைச்சிடுறாரு. அதனால 10ஆம் இடத்துக்கு உத்தியோக தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வந்தாலும் குரு பகவான் அனுகூலமான 2ஆம் இடத்துக்கு போய் அந்த கஷ்டத்துல கொடுக்க மாட்டாரு, அப்படியே எல்லாத்தையும் மாத்திடுவார், சிறப்பான நன்மையை கொடுத்துருவார். ஆக குரு சிறப்பான இடத்துல இருக்கிறனால மிதுன ராசிக்காரங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியாது. இந்த 2026 மேல இருந்து 2027 மே வரலையும் வச்சுக்கோங்களேன், குரு அனுகூலமா இருக்கார். அதனால கஷ்டம் எதுவுமே தெரியாது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் சிரமம் தெரியும், அது வரலையும் சிறப்பா இருக்கும். அடுத்தது கடக ராசிக்காரங்களுக்கு இது வரலையும் அஷ்டமத்து சனி இருந்தது. ரொம்ப அஷ்டமத்துல சனி இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இப்ப அஷ்டம சனி நிவர்த்தி ஆகிடுது, எல்லாம் கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும். எந்த அளவுக்கு அவங்க வைத்திய செலவு அது இது இதெல்லாம் இருந்தெல்லாம் அதெல்லாம் மாறி சிறப்பான ஒரு முன்னேற்றமான நன்மையை கொடுக்கும். அடுத்தது ஜென்ம ராசிக்கு குரு வருவாரு. அது வந்துன்னா ஒரு 8 மாசம் இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் 2ஆம் இடத்துக்கு குரு போவார், ரொம்ப அனுகூலமா இருக்கும். இந்த சனி வந்து ஆரம்பத்துல இந்த வருஷம் வரலையும் சுமாரா இருந்தாலும் 2027 வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். அவங்களுக்கு குரு பகவான் அனுகூலமா வந்துடுறாரு. அது கஷ்டங்கள்லாம் எதுவும் இல்லை, ரொம்ப சூப்பரா இருக்கிற கஷ்டங்கள்லாம் எதுவும் இல்லை, நிம்மதியா நிம்மதியா இருப்பாங்க கடகராசி. அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இப்ப அஷ்டமத்துல சனி இருக்கு. அஷ்டம சனி இருந்தாலும் கூட இப்ப குரு பகவான் 11ஆம் இடத்துல நல்லா இருக்காரு. வர மே மாசம் 12ஆம் இடத்துக்கு வருவாரு. கொஞ்சம் விரைய செலவுலாம் கொடுப்பாரு. ஆரோக்கிய வகையில கொஞ்சம் விரைய செலவும் கொடுப்பாரு. அதெல்லாம் இது பண்ணு. ஏன்னா ஏற்கனவே ஜென்ம ராசியில கேது, 7ஆம் இடத்துல ராகு இருக்காரு. அதனால கொஞ்சம் விரைய செலவுலாம் வர மே மாசத்துக்கு அப்புறம் கொடுப்பாரு. ஒரு 7 மாசம் அந்த விரைய செலவும் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் இப்போதைக்கு நல்லா இருக்கும். அப்புறம் கொஞ்சம் விரைய செலவுலாம் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை அப்படின்னு. ஆக இந்த இதுல பாதி சுமாரா பாதி நல்லா இருக்கும். அடுத்து கன்னியா ராசி. கன்னியா ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி. இல்ல கண்டக சனி சொல்லுவாங்க. அது வந்து கண்டத்தை தராது, ஒரு கஷ்டத்தை கொடுக்கும்னு சொல்லியிருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல கஷ்டத்தை கொடுக்கலாம். ஆனா குரு பகவான் இப்ப 10ஆம் இடத்துல இருந்தா அது மே மாசம் 11ஆம் இடத்துக்கு வர போறாரு. குரு அனுகூலமான 11ஆம் இடத்துக்கு வரதுனால இந்த கண்டக சனியோட கஷ்டம் அவங்களுக்கு தெரியாது. வர்ற மேல இருந்து 2027 மே வரையும் குரு அனுகூலமா இருக்க போறாரு. அதனால சனியோட கஷ்டம் எதுவுமே தெரியாது, அப்படியே போயிடும். அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சனி பகவான் நல்ல இடத்துக்கு 6ஆம் இடத்துக்கு போறாரு, சிறப்பாகவே இருக்கும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு. விருச்சிக ராசிக்கு இது வந்து அர்த்தாஷ்டம சனி நடந்திருந்தது. அது மாறி இப்ப சனி பகவான் நல்ல இடத்துக்கு வராரு. அதனால கொஞ்சம் அனுகூலமா இருக்கும். இப்ப குரு பகவான் சுமாரா இருந்தாலும் அடுத்தது குரு பகவான் வந்து அவங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு வர போறாரு. ரொம்ப சிறப்பான இடம். எந்த அளவுக்குலாம் இந்த வேலை தொழில் உத்தியோகத்துல எந்த அளவுக்குலாம் சிரமம்லாம் இருந்ததோ அதெல்லாம் மாறி ரொம்ப சிறப்பான நேரம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் குரு 9 வர மே மாசத்துக்கு அப்புறம் மாறுறாரா, மாறுறது வந்து ரொம்ப சிறப்புன்னு சொல்லணும். ஏன்னா உத்தியோக வகையில மற்ற வியாபாரம் தொழில் எல்லாமே ரொம்ப சூப்பராகவும் சிறப்பாகவும் அமையும். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, 4ஆம் இடத்துல சனி.
தனுசு குருவோட வீடு தான். இப்ப சனி பகவான் போறோம் குருவோட வீடு தான். அதனால அதிகமா கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். இருந்தாலும் வீண் விரோதங்கள் அதெல்லாம் வரும். அதனால கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லா இருக்கணும். அதனால குரு பகவான் வந்து இப்ப அனுகூலமா இருக்கு 7ஆம் இடம், அடுத்து 8ஆம் இடத்துக்கு வராரு. ஆனா அவர் 8ஆம் இடத்துக்கு வர்றதும் இந்த சனி 4ஆம் இடத்துக்கு போறதும் இந்த 2026 மேல 2027 மேலையும் கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதனால அந்த காலத்துல கொஞ்சம் இதா இருக்கணும், பார்த்து பேசணும், யாருக்கும் ஜாமீன் இது பண்ணக்கூடாது. 4ஆம் இடத்துல சனிங்கிறது, அதனால கொஞ்சம் எச்சரிக்கை அப்படி இருக்கணும். அவ்வளவுதான் தனுசு ராசி. அடுத்தது மகர ராசி கேட்க வேண்டாம். மகர ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி சிறப்பான இடத்துக்கு வராரு. இந்த ஏழரை சனி எந்த அளவுக்குலாம் கஷ்டம் கொடுத்ததோ அந்த அளவுக்கு இப்ப முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அதனால சனி பகவான் சிறப்பான இடத்துக்கு வராரு. அதனால இப்ப 6ஆம் இடத்துல குரு இருக்கு. குரு 7ஆம் இடத்துக்கு போறாரு வேற மே மாசம். அவர் குரு பகவான் அனுகூலமான இடத்துக்கு வர போறாரு. சனி பகவான் அனுகூலமான இடத்துல போறாரு. சிறப்பான யோகம். எந்த அளவுக்கு எல்லாம் கஷ்டத்தை அனுபவிச்சீங்களோ அந்த அளவுக்கு ராஜயோகம் ரொம்ப சிறப்பான இது. உத்தியோகத்துல சிறப்பான நிலை, மேன்மையானது. வேற உத்தியோகம் தேடுறவங்களுக்கு உத்தியோக பிராப்தம் ரொம்ப சிறப்பா இருக்கும். தடைப்பட்ட விவாகங்கள், புத்திரஸ்தானம், இதெல்லாம் எதெல்லாம் தடையிலா இருந்ததோ, எதெல்லாம் கஷ்டம் எல்லாம் வருதோ அதெல்லாம் அப்படியே சிறப்பாக அமையும். ரொம்ப நல்லா இருக்கும் மகர ராசி. அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்கு ஜென்மத்திலேயே சனி மாறுது, 2ஆம் இடத்துக்கு போறது, அதாவது பாத சனி சொல்லுவாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப 5ஆம் இடத்துல குரு இருக்கு, நல்லா இருக்கு. அடுத்தது வர மே மாசம் குரு பயிற்சி ஆகும்போது 6ஆம் இடத்துக்கு குரு வரும். 6ஆம் இடம் குரு, இந்த பாத சனியும். அதனால கொஞ்சம் இதா இருக்கணும். ஏதாவது கொஞ்சம் சில செலவுகள்லாம் ஆரோக்கிய வகையில கொஞ்சம் செலவுகள்லாம் இருக்கலாம். பெரிய அளவுல பாதிப்பு இருக்காது. ஆனா குரு வீட்டுல சனிங்கிறது எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால நல்லாவே இருக்கும்னு சொல்லலாம். அடுத்தது மீனராசி. மீனராசிக்கு ஜென்ம சனி. ஜென்ம சனிங்கிறது இப்ப வந்து குரு பகவான் 3ஆம் இடத்துல இருக்காரு. அடுத்தது 4ஆம் இடத்துக்கு உச்ச வீட்டுக்கு போறாரு. அதனால பெரிய அளவுல கஷ்டங்கள்லாம் இருக்காது, எல்லாம் சிறப்பாகவே இருக்கும். உத்தியோக வகையில ஒன்றும் பெரிய மாற்றத்தெல்லாம் கொடுக்க போறதில்லை. ஏன்டா 10ஆம் இட பார்வையெல்லாம் அதெல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப நல்லாவே இருக்கு, பிரச்சனை இருக்காது. 7ஆம் இடத்த பார்வை இருக்கு, அதனால குடும்ப ஒற்றுமையும் நல்லா இருக்கும். ஜென்ம சனி வரும்போது சில பேருக்கு இடமாற்றம் அதெல்லாம் இருக்கலாம். மற்றபடி சனி பகவான் அனுகூலமா இருக்கு. இந்த சனி பகவான் வந்து இப்ப 4ஆம் இடத்துல குரு போகும். 2027 5ஆம் இடத்துல குரு வரும். அந்த நேரம் ஒரு ஒரு முன்னேற்றமான இது சொல்லலாம். புதுசா ஒரு இடம் வாங்குறது, மனை வாங்குறது, அந்த யோகங்கள்லாம் கூட அந்த நேரத்துல வரும். ஆக மீன ராசிக்கு வந்து அதிக அளவுல கஷ்டம் இல்லை. ஜென்மத்துல சனி வந்தாலும் குரு வீட்டுல வர்றதுனால எந்த அளவும் பெரிய பிரச்சனை எல்லாம் எதுவும் இருக்காது. சிறு சிறு பிரச்சனைகளை அதை சமாளிக்கக்கூடியதா இருக்கும், ரொம்ப நல்லாவே இருக்கும். ஆக இந்த 12 ராசிக்கு உள்ள தோராயமான பலன்கள் இது. ஒவ்வொரு ராசிக்கும் பலன் பதிவிட்டு இருக்க அந்தந்த ராசிக்காரவங்க பலன் பார்த்து விரும்புகிறார்.
சனி பகவான் ரிஷப ராசிக்கு 11, துலாம் ராசிக்கு 6 மற்றும் மகர ராசிக்கு 3 அனுகூலமான இடம். மற்ற ராசிக்காரர்கள் திசை புக்தி அனுகூலமாக உள்ளவர்களுக்கு அதிகமாக கஷ்டம் தெரியாது. சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபமிட்டு நவகிரகங்களை 9 முறை பிரதட்சணம் செய்து வணங்க கஷ்டங்கள் குறையும், அனுகூலம் ஏற்படும்.